Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold saving tips தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் gold saving tips, money saving challenge, budget planning, money saving tips, இந்த மாதிரி வந்து பயனுள்ள வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி நம்ம வந்து ரீசெண்டாக ஒன் டைம் டெபாசிட் வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன், எங்கே பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்க்குற வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து கம்பேர் பண்ணி எது வந்து பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒன் டைம் டெபாசிட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கடைகளை எடுத்துக்கிட்டு அதில் வந்து எது best one time deposit scheme அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் வந்து எந்தெந்த கடைகளில் இருக்குது, இந்த கடையில் எது வந்து நம்மளுக்கு வந்து ஃபேவரபுளாகவும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து லாபமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜிஆர்டியை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பழைய ஜிஆர்டி, அதாவது பழைய ஸ்கீம் என்னன்னு இருந்துச்சுன்னா கோல்டன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இது வந்து up to eighteen percentage no wastage அப்படிங்கிற ஸ்கீம் வந்து இது போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து மாற்றிட்டாங்க. என்ன மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஒன் ஃப்ளெக்ஸி அப்படின்னு மாற்றிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கோல்டன் ஒன் மட்டும் இருந்துச்சு. இப்போ வந்து கோல்டன் ஒன் இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடியது வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதில் இருந்ததில் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் மட்டும்தான் டெபாசிட் பண்ண முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்ததுனால இந்த ஒன் டைம் அட்வான்ஸ் பேமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. என்னன்னா ஒன்று வந்து வேல்யூ பேஸ்டு. வேல்யூ பேஸ்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அமௌண்ட்டாக வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து அமௌண்ட்டாக டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா. இது வந்து வெயிட் பேஸ்டு. வெயிட் பேஸ்டு அப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து இருபது கிராம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இருபது கிராமை அப்படியே அவங்க வந்து டெபாசிட் பண்ணிப்பாங்க. இது எத்தனை மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்கள் கழித்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் வந்து வேஸ்டேஜில் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இதை தான் வந்து கோல்டன் ஒன் ஃப்ளெக்ஸின்னு மாற்றிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டுமே கொடுக்குறாங்க. இந்த ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. பழைய சிட்டு ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு டெபாசிட் இருக்கும். அதே மாதிரி அமௌண்ட்டாக மட்டும்தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெபாசிட் பண்ணுவாங்க. கோல்டாக கிராமாக வரவு வைக்க மாட்டாங்க. பட் இந்த புதுசில் வந்து இந்த ஃப்ளெக்ஸி அப்படிங்கிறது மாற்றிருக்கிறதுனால நீங்கள் வந்து அமௌண்ட்டாகவும் டெபாசிட் பண்ணிக்க முடியும். இது வேஸ்ட் வெயிட் பேஸ்டுலேயும் டெபாசிட் பண்ணிக்க முடியும். இது வந்து இந்த கடையில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய பணத்தை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிராம் பேஸ்டுலேயும் அமௌண்ட் பேஸ்டுலேயும் டெபாசிட் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லெவன் மந்த் கழித்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகும் பொழுது நம்மளுக்கு எது வந்து ஃபேவரபுளாக இருக்கோ அதை வந்து கால்குலேஷன் பண்ணி நம்மளே செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வெயிட் பேஸ்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கோல்டு பே இது கோல்டு ஆடட் ஸ்கீமில் வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ ஆப்ஷன் வந்து நம்ம கையில் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டில் எது நம்மளுக்கு ஃபேவரபுளாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்க முடியும். இந்த கோல்டன் ஒன் ஃப்ளெக்ஸியில் பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன வாங்கலாம்னா gold jewellery, diamond jewellery, silver articles ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து இதில் வந்து இந்த ஒன் டைமில் வருது. இது வந்து பெஸ்ட் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இப்போ வந்து அஞ்சு பவுனில் ஒரு ஆரம் எடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பழைய நகைகள்லாம் ஒரு ரெண்டு பவுன் இருக்குன்னா அதை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன் டைம் டெபாசிட்டில் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து மாதம் தொடர்ந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு கட்டுறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் சாரி அந்த டெபாசிட்டும் க்ளோஸ் ஆகும், இந்த நகை சீட்டும் க்ளோஸ் ஆகும். மொத்தமாக சேர்த்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு பவுனில் ஆறாம் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ஐடியா இதுதான். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்தில் வந்து வாங்கிக்கலாம். அதே உங்களுக்கு வந்து பத்து மாதத்துலேயே தேவைப்படுது அப்படின்னா ஃபுல் பெனிஃபிட்டும் கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு. இது வந்து ஆன்லைன்லேயும் நம்ம வந்து பண்ணிக்க முடியும் அப்படின்னும் இதை வந்து நம்ம வந்து ஆன்லைனில் மொபைல் ஆப் மூலமாகவும் அக்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற கடை வந்து லலிதா ஜுவல்லரி. இங்கே லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுவும் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டில் வந்து கிராம் கணக்கில் அவங்க வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து இங்கே வந்து ரெண்டையும் கண் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிராமாவும் நம்மளுக்கு வந்து கால்குலேட் பண்ணி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அமௌண்ட்டாகவும் வந்து டெபாசிட் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து பே பண்ணுற அமௌண்ட்ல இருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா fourteen or sixteen wastage charges அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் கடையில் வந்து விசாரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் அந்த கடையில் என்னென்ன ஜுவல்லரி இருக்கோ அந்த ஜுவல்லரியை நம்ம வாங்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபது கிராம் கொடுக்குறோன்னா இருபது கிராம் தங்கத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பதினோரு மாதம் கழிச்சு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து நூறு பர்சன்டேஜ் ஃப்ரீயாக எடுத்துக்க முடியும். அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து நம்மளுக்கு லாபம் அதிகம். ஏன்னா செய்கூலி சேதாரத்துக்காக நம்ம வந்து ஒரு பவுனுக்கு செவன் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் கொடுப்போம். அப்படி இருக்கிறப்ப அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். இப்போ ஒரு அஞ்சு பவுனுக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். இதில் இன்னொரு கூடுதலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கடையில் வந்து ஐந்து மாதத்துலேருந்தே நம்மளால் எடுத்துக்க முடியும். இதே தான் ஜிஆர்டிலையும் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆறு மாதத்துலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்ஸ்த் மந்த்லேருந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் எவ்வளோ அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்க கடையிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லெவன் மந்த் வரைக்கும் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதாக நம்ம பார்க்க போகிற கடை வந்து தங்கமயில் ஜுவல்லரி. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லரியில் ஃப்யூச்சர் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து டெபாசிட் பண்ணும் பொழுது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் இருந்துச்சு ஃபியூச்சர் ப்ளஸ்ஸு. ஆனால் இப்போ வந்து என்னவா மாற்றிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பவுன், அதாவது எட்டு கிராமுக்கு மேலே வந்து நம்ம வந்து டெபாசிட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபியூச்சர் ப்ளஸ் அப்படிங்கிற ஸ்கீமில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். இதுலேயும் செய்கூலி சேதாரம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும் கட்டிட்டு நம்ம புது நகை வாங்கிக்கலாம். இதுவும் லெவன் மந்த்து ஸ்கீம் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பழைய நகைகள் இருந்தாலும் கொடுத்துக்க முடியும். இப்போ மூணு ஸ்கீம்லேயுமே நம்ம வந்து பழைய நகைகள் எது இருந்தாலும் பழைய நகைகளை புது நகையாக மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் வந்து ரொம்ப பெட்டரான ஒரு ஸ்கீமு. ஏன்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஃப்ரீ கிடைக்குது. அது அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் தள்ளுபடி. அப்போ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கணும். இப்போ நூறுரூபா அந்த நகை வாங்குறதுக்கு நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்க வேண்டியது இல்லைங்க, இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்கீம் தான் வச்சுருக்காங்க. இப்போ இந்த மூணு கடையிலையும் எது பெஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சில கடைகள் தான் பிடிச்சி வந்து நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு எந்த கடையின் மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த கடையில் நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து லலிதா ஜுவல்லரியில் தான் டெபாசிட் வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ணேன். ஏன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஜிஆர்டியில் இந்த ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் இல்லாததுனால வெறும் அமௌண்ட்டாக மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து லலிதாவில் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அட்சய தேதியில் நான் வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இங்கே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னுடைய ஓன் ஒப்பீனியன் இவங்க தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக கொடுக்குறதுனால இது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லாபமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வந்து இதில் டெபாசிட் பண்ணிட்டேன். பட்டு ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. இன் ஃபியூச்சரில் வந்து நான் வேறு கடையில் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த எந்த கடை நான் என்ன கடையில் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் வந்து எந்த கடையில் எப்படி வந்து நம்மளுக்கு ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறத மூணு கடைகளை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தேன். இதுலேருந்து ஒரு ஐடியா உங்களுக்கும் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.